மனிதர்கள் வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான உண்மைகளை தெரிஞ்சிக்காமல் இருப்பாங்க. பல பொய்யான விஷயங்களை உண்மைன்னு நம்பி ஏமாறுவாங்க. இப்படி மனிதர்களை ஏமாத்துகிற பொய்களை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று, வெளியிலேருந்து கேட்குற பொய்கள், அரசியல்வாதி, மீடியா சொல்கிற பொய், சுற்றி இருக்க மனிதர்கள், பெற்றோர்கள் சொல்கிற பொய், இல்லை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை பார்த்துட்டு அந்த நிகழ்வு ஏன் நடக்குது அப்படின்னு சரியாக புரிஞ்சிக்காமல் அதை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏமாறுறது. இது மாதிரி வெளியில் நடக்கிற விஷயங்கள்னால பல பொய்களை நம்ப வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் ஒரு வகையான பொய். இன்னொரு வகையான பொய், ஒரு மனிதன் பிறக்கும்போதே பல பொய்களை நம்பிட்டு தான் பிறப்பான். இயற்கையே பல பொய்யான விஷயங்களை உண்மைன்னு நம்ப வைக்கும். இதுக்கு உதாரணம், எல்லா உயிரினங்களுமே சாகிறது ரொம்ப கெட்டது அப்படின்னு நம்புது. ஆனால் இது உண்மைதானா? பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் நம்ம இந்த உடம்புக்குள்ளேயே தான் இருப்போம். இந்த உடம்பை விட்டு வெளியே போக முடியாது. இந்த உடம்பால் என்னத்தை உணர முடியுமோ அதெல்லாம் தான் நம்மளால் உணர முடியும். ஆனால் மரணம் நேரும்போது ஒன்று, மரணத்துக்கு அப்புறம் எந்த வாழ்க்கையும் இல்லாமல் அப்பயே அழிஞ்சிடலாம். இல்லை செத்தப்புறம் உடம்பு அப்படின்ற சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்து வேறு ஒரு வாழ்க்கையை நோக்கி போகலாம். மனிதர்களோட உடம்பு அப்படின்ற சிறைச்சாலை கூட பரவாயில்ல. மனித உடம்பை வச்சு பல விஷயங்களை உணரலாம், பல செயல்களை பண்ணலாம். ஆனால் மிருகங்களுக்கு அப்படி கிடையாது. மிருகங்களால் பெருசாக எதையுமே உணரக்கூட முடியாது. மனிதர்களோட உடம்பு சிறைச்சாலை கொஞ்சம் வசதியானது. ஆனால் மிருகங்களோட உடம்பு சிறைச்சாலை அந்த வசதி கூட இல்லாதது. இப்படி ஒரு சிறைச்சாலையிலேருந்து விடுதலை தர மரணத்தை எல்லா உயிரினங்களும் ரொம்ப மோசமானதாக பார்க்குது. மரணத்தை ஒரு பரிசு பெட்டி கூட ஒப்பிடலாம். பரிசு பெட்டியில் எப்படி என்ன இருக்குன்னே தெரியாது, என்ன வேணால் இருக்கலாம். அதே மாதிரி மரணமும் நமக்கு என்ன வேணால் கொடுக்கும். ஒன்று, அது ஒரு நிரந்தர முடிவை கொடுக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு விஷயத்த, கற்பனை பண்ணாத ஒரு விஷயத்த கொடுக்கும். மரணம் அப்படின்ற பரிசு பெட்டியில் என்ன இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கணும். ஆனால் அப்படி யாரும் மரணத்தை பார்த்து பண்ணுறது கிடையாது. இப்படி மரணத்தை பரிசு பெட்டி கூடயும் சிறைச்சாலையிலேருந்து விடுதலை அடைகிறது கூடயும் ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்படிலாம் யோசித்து பார்க்கும்போது மரணம் உண்மையிலே அந்த அளவுக்கு மோசம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஆனால் இயற்கையாகவே உயிரினங்கள் மரணத்தை ரொம்பவுமே மோசமானதாக கருதுது.
இதுக்கு காரணம், ஒரு உயிரினம் மரணத்தை மோசமாக கருதலாட்டி அது சாகாமல் இருக்கிறதுக்கு அதிகமாக முயற்சி பண்ணாது. அதனால அதுக்கு உயிரிழப்பு அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு உயிரினம் மரணத்தை ஏதோ ரொம்பவுமே மோசமானதாக பார்த்துச்சுன்னா அந்த உயிரினம் மரணத்திலிருந்து அதிகமாக தப்பிக்க முயற்சி பண்ணும். அதனால உயிர் வாழ்கிறதுக்கு அதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்படி இயற்கையிலேயே மரணம் ரொம்ப கெட்டது அப்படின்ற பொய்யை நம்புகிற உயிரினங்கள் தான் நல்லா உயிர் வாழுது. ஆனால் மரணம் ரொம்ப மோசமானது இல்லை அப்படின்னு உண்மையை உணர்ந்த உயிரினம் உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. இப்படி ஏமாறுறதுனால உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்குது. உயிர் வாழணும் அப்படின்றதுக்காண்டியே ஒவ்வொரு உயிரும் பல விதத்தில் ஏமாந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் மனிதர்களும் ஆசைப்பட்டதெல்லாம் கிடச்சா வாழ்க்கை நல்லா மாறிடும் நம்புவாங்க. இதுவுமே உயிர் வாழணும் அப்படின்றதுக்காண்டி நம்பப்பட்ட ஒரு பொய் தான். ஏன்னா மனிதர்கள் எது மேலெல்லாம் ஆசைப்படணுன்றதை அவங்க முடிவு பண்ணுறது கிடையாது. இயற்கையாகவே குறிப்பிட்ட சில விஷயங்கள் மீது தான் அவங்களுக்கு ஆசை இருக்கும். அவங்களுக்கு எது எதுலெல்லாம் ஆசை இருக்குது அப்படின்றத பார்த்தா, ஒன்று இனப்பெருக்கத்துக்காண்டியும் பெருமைக்காண்டியும் தான் அந்த ஆசைகள் இருக்கும். காதலிக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, குழந்தை பெற்றுக்கிறது, அந்த குழந்தைக்கு வாரிசை உருவாக்குறது, இது மேலெல்லாம் மனிதர்களுக்கு ஆசை இருக்கும். இது எல்லாத்தையும் கவனித்து பார்த்தா இது எல்லாமே இனப்பெருக்கம் சார்ந்தது. அடுத்து வேறு ஆசைகள் தோற்றத்து மீது, மற்றவங்க கண்ணுக்கு சிறப்பாக தெரியணும் அப்படின்றதுக்காண்டி பேச்சை மாற்றிக்குவாங்க, செயலை மாற்றிக்குவாங்க, ஜெயிக்க முயற்சி பண்ணுவாங்க. பணம், புகழ் இது மாதிரியான விஷயங்களை அடைஞ்சு மற்றவங்க கண்ணுக்கு சிறப்பாக தெரிவாங்க. இதெல்லாமே பெருமை சார்ந்த ஆசைகள். இப்படி பெருமைக்காண்டி பல விதத்தில் ஆசைப்படுவாங்க. எல்லா ஆசைகளையும் கவனித்து பார்த்தா அது ஒன்று இனப்பெருக்கத்துக்காண்டியும் இல்லை பெருமைக்காண்டியும் தான் இருக்கும். இப்படி ஆசைகளே இதுக்காண்டி தான் வருது. அப்போ ஆசைப்பட்டதெல்லாம் கிடச்சா வாழ்க்கை நல்லா மாறாது. ஏன்னா ஆசைப்படுறதே எது இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்குமோ அது மேலே ஆசைப்பட மாட்டாங்க. எது இருந்தால் இனப்பெருக்கம் பெருமை கிடைக்குமோ அது மேலே தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் ஆசைப்பட்டதெல்லாம் கிடச்சா வாழ்க்கை நல்லா மாறிடும் அப்படின்னு நினச்சி ஏமாறுவாங்க. இதுக்கு உதாரணம், ஒருத்தன் ஒரு நல்ல பைக் வாங்கணும்னு நினைக்கிறான். அந்த நல்ல பைக்கை ஓட்டுறது மூலமாக மற்றவன் கண்ணுக்கு அவனால் சிறப்பான ஆளாக தெரிய முடியும். இது பெருமைக்காண்டி உண்டான ஆசை. அவன் என்ன நினைப்பான்னா, இந்த பைக்கு ரொம்ப முக்கியம், பைக்கு வந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்பான். இப்படி பைக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறதுனாலயே அந்த பைக்கு கிடச்சோன்னே அதை ஓட்டிகிட்டு போகும்போது அவனுக்குள்ளே ஏதோ பெரிய சந்தோஷம் வருது. ஆனால் இந்த சந்தோஷம் எதனால வருதுன்னா, அந்த பைக் ஏதோ முக்கியமான ஒரு விஷயம்னு நினைக்கிறான். அதனால தான் அவனுக்கு அந்த பைக்கை ஓட்டும்போது சந்தோஷம் வருது.
ஆனால் இன்னொருத்தன் இருக்கான், அவன் பைக்கை முக்கியம்னு நினைக்கல, பெருமை முக்கியம்னு நினைக்கல. இவனுக்கு பைக்கு கிடைக்கிது. அவன் பைக்கை ஓட்டும்போது பெருசாக ஒன்றும் சந்தோஷப்பட மாட்டான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் அது வெறும் சாதாரண பைக்கு தான். இவனுக்கு பைக் ஓட்டும்போது சந்தோஷம் கிடைக்காததுக்கு காரணம் பைக் ஏதோ முக்கியம் அப்படின்னு அவன் நம்பலை. அப்படி நம்பாததுனால அவனுக்கு சந்தோஷம் கிடைக்கல. இதுக்கு முன்னாடி இருந்தவனுக்கு பைக் ஓட்டும்போது சந்தோஷம் கிடச்சிச்சு. அதுக்கு காரணம் அவன் பைக் ஏதோ முக்கியம் அப்படின்னு நம்பினான், அதனால தான் அவனுக்கு சந்தோஷம் கிடச்சிச்சு. ஆனால் அவன் என்ன நினைப்பானா, பைக்குனால சந்தோஷம் கிடச்சிச்சு அப்படின்னு நினைப்பான். இதே மாதிரி தான் பைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவன்ட்ட பைக் இல்லைன்னா அதை நினச்சி வருத்தப்படுவான். ஆனால் அவன் வருத்தப்படுறதுக்கு காரணமே பைக் இல்லாமல் கிடையாது, பைக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறதுனால தான். இதே மாதிரி தான் மனிதர்கள் ஆசைப்படுற மற்ற விஷயங்களுமே, பணம், பதவி, காதல், குழந்தைங்க, இதெல்லாம் கிடைக்கும்போது சந்தோஷப்படுவாங்க. அப்படி சந்தோஷம் வரும்போது இதெல்லாம் கிடச்சனால தான் சந்தோஷம் வந்துச்சு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் சந்தோஷப்படுறதுக்கு உண்மையான காரணம் இதெல்லாம் அவங்க ரொம்ப முக்கியம்னு நினச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்க முக்கியம்னு நினச்சாங்களோ அந்த அளவுக்கு அது கிடச்சோடனே அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அதனால தான் ஒருத்தன் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சானா அவனுக்கு அது கிடச்சாலுமே சந்தோஷம் தராது. ஏன்னா சந்தோஷன்றதே நம்பிக்கையிலேருந்து தான் வருது. அதே மாதிரி தான் இது மாதிரி ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒருத்தன் இழந்துட்டான்னா அதிலிருந்து அவனுக்கு வருத்தம் வரும். அவன் அந்த விஷயத்தை இழந்ததுனால அவனுக்கு வருத்தம் வரல. அந்த விஷயம்லாம் முக்கியம் அப்படின்னு நம்புறதுனால எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு நம்புகிறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு துன்பம் வரும். இப்படி மகிழ்ச்சி, துன்பம் இது எல்லாமே நம்பிக்கையை பொறுத்து மாறுது. முக்கியமே இல்லாத விஷயத்தெல்லாம் முக்கியம்னு நம்புறதுனால தான் இந்த மாதிரி நடக்குது. ஆனால் இந்த மாதிரி ஏமாறுறத ஒருத்தன் தொடர்ந்து பண்ண மாட்டான், சில நேரம் திருந்துவான். உதாரணத்துக்கு அந்த பைக்கு முக்கியம் அப்படின்னு நம்பினவன்னு எடுத்துக்கோங்க. அவன் மொதல் தடவை பைக்கை ஓட்டும்போது அவனுக்கு பெரிய சந்தோஷம் வரும். ஏதோ தன்னோட வாழ்க்கையில் பெருசாக ஏதோ நல்லது நடந்த மாதிரி நினச்சிக்குவான். ஆனால் அந்த பைக்கை வாங்கி ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஓட்டின அப்புறம் தான் தெரியும், இந்த பைக்கினால் நம்மளுக்கு பெரிய நன்மை ஒன்றும் கிடச்சிடல அப்படின்றத உணர்வேன். இதை வந்து எல்லோரும் உணர்றது கிடையாது, அதையும் யோசித்து புரிஞ்சுக்கிற ஒரு சில பேர் தான் உணர்றாங்க. அப்போ இந்த பைக்கு முக்கியம் கிடையாது, இந்த பைக்கினால் கிடைக்கிற பெருமை முக்கியம் கிடையாது, இதனால வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படலை அப்படின்றத உணர்வாங்க. அப்படி உணர்ந்த பிறகு மொதல் தடவை ஓட்டும்போது கிடச்ச சந்தோஷம் கிடைக்காது. ஏன்னா மொதல் தடவை ஓட்டும்போது இந்த பைக் ஏதோ முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு ஓட்டினேன். ஆனால் இப்போ ஓட்டும்போது இந்த பைக் முக்கியம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஓட்டுறேன். இப்படி பைக்கை பொறுத்த வரைக்கும் உண்மை உணர்றதுன்றது கொஞ்சம் சுலபந்தான். இதே மாதிரி தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, காதலிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது, பணம், பதவி, தோற்றம், இது எல்லாமே இதே மாதிரி தான். ஆனால் இதெல்லாமே முக்கியம் இல்லை அப்படின்றத நிறையா பேர் உணர்றதே கிடையாது.
ஆரம்பத்தில் ஒருத்தன் காதலிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறான். காதலிச்சா வாழ்க்கை நல்லா மாறிடும் அப்படின்னு நினைக்கிறான். அவனுக்கு ஒரு காதலி கிடைக்கிது. அப்போ உடனே அவன் ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிப்பான். இந்த இடத்துல அவன் சந்தோஷப்படுறதுக்கு காரணம், அவன் காதலிக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். காதலி கிடச்சா வாழ்க்கை நல்லா மாறிடும் அப்படின்னு நம்புறதுனால அவனுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் கொஞ்ச நாள் பழகும்போது தான் தெரியும், இந்த காதலி கிடைக்கிறதுனால வாழ்க்கையில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாற்றம் ஏற்பட போகிறதில்ல
அப்படின்றத உணர ஆரம்பிப்பான். அப்போ காதலி ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ப மாட்டான். இப்படி நம்பாததுனால அவன் காதலி கூட பேசும்போதும் பழகும்போதும் முன்னே இருந்த மாதிரியான சந்தோஷம் வராது. ஏன்னா முன்னே அதிக சந்தோஷம் வந்ததுக்கு காரணம் ஏதோ காதலி ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்பியிருக்கான். அப்படி அந்த நம்பிக்கையிலிருந்து தான் பேசுகிறப்ப பழகுறப்பெல்லாம் அவனுக்கு அதிக சந்தோஷம் கிடச்சிருக்கு. ஆனால் அந்த நம்பிக்கை மாறும்போது அவனுக்கு கிடைக்கிற சந்தோஷமும் குறைய ஆரம்பிக்கும். இதனால் காதலர்களுக்குள்ளே இருக்க சண்டையும் அதிகரிக்கும். இதனால் பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் ஆரம்பத்தில் காதலிக்கும் போது நல்லா இருக்குது. காலம் போக போக காதல் முக்கியம் இல்லை அப்படின்ற உண்மையை உணர்ந்ததுனால அந்த காதல் நல்லா இருக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி காதலிச்சு பிரிஞ்ச அப்புறமே கூட காதல் வந்து வாழ்க்கைக்கு முக்கியம் இல்லை அப்படின்றத உணர்றது கிடையாது. நம்ம காதலிச்ச ஆள் தான் சரியில்லை, வேற ஒரு நல்ல ஆளாக காதலிச்சிருந்தா அப்போ நம்ம கடைசி வரையும் நல்லா ஜாலியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு நினப்பாங்க. இன்னமுமே காதல் முக்கியம் அப்படின்றத நம்பிக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தான் மற்ற ஆசைகளுமே. பணத்து மேலே அதிக ஆசை இருக்குது, பணம் இருந்தால் வாழ்க்கை நல்லா மாறிடும்னு நம்புகிறாரு. அவருக்கு பணம் நிறையா கிடச்சோன்னே அவர் ஆரம்பத்தில் சந்தோஷப்படுவார், ஏதோ பணம் நிறையா கிடச்சிருச்சு, வாழ்க்கை நல்லா இருக்க போகுது அப்படின்னு நம்ப ஆரம்பிப்பார். அந்த நம்பிக்கையிலேருந்து சந்தோஷம் வரும். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தெரியும், இவ்வளோ பணம் இருந்துமே நம்ம வாழ்க்கை இன்னுமே முழுமையடையலை, ஏதோ குறை இருக்குது அப்படின்றத உணர்வாங்க. அப்படி உணர்ந்த அப்புறமுமே இந்த பணத்தினால நம்மளோட வாழ்க்கையை திருப்தி கொடுக்க முடியாது அப்படின்றத உணராமல், இப்போ நம்மக்கிட்டே இருக்க பணம் தான் பத்தலை போல், இன்னும் நிறையா பணம் சம்பாரிச்சிட்டா நம்ம வாழ்க்கை நல்லா வந்துடும், முழுமையடைஞ்சிரும் அப்படின்னு நினச்சி இன்னமுமே நிறையா பணத்தை நோக்கி போவாங்க. இப்படி தொடர்ந்து ஆசைப்பட்டதை அடைய முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் என்ன தான் அடைஞ்சாலுமே அவங்களுக்கு மனநிறைவு அப்படின்றதே வராது. வாழ்க்கையில் ஏதோ ஒன்று குறையுதே அப்படின்ற எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. இன்னும் ஆசைப்பட்டது நிறையா கிடச்சிச்சின்னா அந்த குறை தீரும் அப்படின்னு நம்பி ஏமாறுவாங்க. அதனால தன்னோட வாழ்க்கையில் குறை இருக்குது, அந்த குறைய தீர்க்கணுன்னா இன்னும் நிறையா பணம் வேணும், நல்ல காதல் வேணும், நல்ல குழந்தைகள் வேணும், இந்த மாதிரி ஆசைப்பட்டது கிடைக்காம இருக்கே, அதனால தான் நம்ம வாழ்க்கையில் குறை இருக்குது அப்படின்னு நம்புவாங்க. ஆனால் ஆசைப்பட்டது எவ்வளோ கிடைச்சாலும் மனநிறைவு அப்படின்றதே வரப்போகிறது கிடையாது.
எப்போ ஒரு மனிதனுக்கு மனநிறைவு வரும்னா, எது இருந்தால் அவனோட வாழ்க்கையில் எந்த குறையுமே இல்லாமல் இருக்குமோ அது அவனுக்கு கிடச்சா மட்டும்தான் அவன் வாழ்க்கையில் எந்த குறையுமே இல்லாமல் மகிழ்ச்சியாக மனநிறைவோடு இருக்க முடியும். இப்படி உண்மையிலே வாழ்க்கையை நல்லா மாற்றக்கூடிய விஷயத்தை நோக்கி போகணும், அதை அடைய முயற்சி பண்ணணும். ஆனால் அதை அடைய முயற்சி பண்ண மாட்டாங்க, ஆசைப்பட்டதை அடைய தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆசைப்பட்டது எல்லாமே இனப்பெருக்கத்துக்காண்டியும் பெருமைக்காண்டியும் தான். ஆசைப்பட்டதை அடைய அடைய மற்றவங்க கண்ணுக்கு பெருமையாக தெரிய முடியும், இனப்பெருக்கம் பண்ண முடியும். இதுதான் நடக்குமே தவிர ஆசைப்பட்டதை அடையிறதுனால வாழ்க்கையோட குறைகள் தீர்ந்து நல்லா மாறாது. வாழ்க்கையை பற்றின உண்மைகளை புரிஞ்சுக்கணும். அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனையும் தீர்த்து வாழ்க்கையை நல்லா மாற்றி மனநிறைவை கொடுக்கும். ஆனால் உண்மை தான் முக்கியம் அப்படின்ற கருத்து நம்புகிற மாதிரி இருக்காது. ஏன்னா மனிதர்கள் இயற்கையாகவே ஏமாறணும் அப்படின்றதுக்காண்டி தான் உருவாக்கப்பட்டிருக்காங்க. அதனால் உண்மையாக சொன்னால் அது நம்புகிற மாதிரி இருக்காது. ஆசைப்பட்டதெல்லாம் கிடச்சா வாழ்க்கை நல்லா மாறிடும் அப்படின்ற மாதிரியான பொய் சொன்னால் தான் அது கேட்குறதுக்கு நம்புகிற மாதிரி இருக்கும். இப்படி வாழ்க்கைக்கு உண்மை தான் முக்கியம் அப்படின்னு தெரியாமல் ஏமாறுறதுனால தான் மனிதர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி ஏமாறுறாங்க? இப்போ ஒரு மனிதன் இருக்கான், அவன் வந்து வாழ்க்கையில் உண்மை தான் முக்கியம் அப்படின்றத புரிஞ்சிருக்கான். அவன் வாழ்க்கையில் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நல்லா வாழ்கிறான். ஆனால் இன்னொருத்தன் இருக்கான், அவனுக்கு வாழ்க்கையில் உண்மை தான் முக்கியம் அப்படின்றது தெரியலை. அவன் வாழ்க்கையில் ஆசைப்பட்டது தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிக்கிறான். அதனால் இனப்பெருக்கத்துக்காண்டியும் பெருமை அடையவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி வாழ்க்கையில் உண்மையை புரிஞ்சிக்காமல் கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இந்த ரெண்டு பேரில் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நல்லா வாழ்கிறவன் அவன் மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு செத்து போயிடுவான். அவனுக்கு வாரிசு உண்டாடுறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா அவன் வந்து இனப்பெருக்கத்துக்கும் பெருமைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் ரெண்டாவதாக சொன்ன ஆசைப்பட்டது தான் முக்கியம்னு நினச்சி ஏமாந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவன் அவன் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டு அவனுக்கு குழந்த பிறந்துருக்கும். இப்படி அவனோட தலைமுறை உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவன் இனப்பெருக்கத்துக்கும் பெருமைக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்கான். இது ரெண்டும் தான் உயிர் வாழ்கிறதுக்கு முக்கியம். உண்மையை உணர்ந்தவனுக்கு குழந்த பிறந்திருந்தா அந்த குழந்தையுமே அவனை மாதிரியே உண்மையை உணர்ந்து தான் இருக்கும். ஆனால் உண்மையை உணராமல் ஏமாளியாக இருக்கவனுக்கு குழந்த பிறக்கும்போது அந்த குழந்தையும் அவனை மாதிரியே தான் இருக்கும். இப்படி இயற்கையாகவே வாழ்க்கையில் ஏமாந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்களோட இனம்தான் பிழைச்சி வருது. உண்மையை உணர்ந்தவனோட இனம் வந்து அழிஞ்சிருது.
இப்படி இருக்கிறனால தான் இப்போ இருக்க சமூகத்தையும் கவனிங்க, எல்லா மனிதர்களுமே உண்மை தான் முக்கியம் அப்படின்றத உணராமல் ஆசைப்பட்டது தான் முக்கியம் அப்படின்னு நம்பி ஏமாறுற எண்ணத்துலேருந்து வந்தவங்க. அப்போ அவங்கள மாதிரியே தான் இப்போ இருக்க மனிதர்கள் இருக்காங்க. இவங்களுக்கும் உண்மை முக்கியம் அப்படின்றதே தெரியறது கிடையாது. ஆசைப்பட்டது தான் முக்கியம்னு நினச்சி ஏமாந்து அது பின்னாடியே போய் தன்னோட வாழ்க்கையை கஷ்டப்படுத்திக்கிறாங்க. மக்கள் எல்லாரும் ஏமாளிகளோட இனத்திலிருந்து வந்தவங்க. அதனால தான் ஆசைப்பட்டதெல்லாம் முக்கியம்னு நினச்சி ஏமாந்து அவங்களோட வாழ்க்கையை அவங்களே கஷ்டப்படுத்திக்குவாங்க. உண்மை தான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றத உணர்றது கிடையாது. இந்த வீடியோவில் இருக்கிறது கூட உண்மை தான். இந்த வீடியோவில் இருக்க உண்மையை புரிஞ்சுக்கிட்டாலே அதுவே ஆசைகளெல்லாம் நிறைவேறதுனால ஏற்படுற நன்மையோட அதிகமான நன்மைகளை கொடுக்கும். இது மாதிரியான வாழ்க்கையை பற்றின உண்மைகளை ஒரு மனிதன் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறானோ அந்த அளவுக்கு அவனோட வாழ்க்கை நல்லா மாறும். உண்மையை உணராத மனிதர்களோட வாழ்க்கையை பொய்கள் தான் கட்டுப்படுத்துது. ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்காம போயிடுச்சுன்னா அதை நினச்சி துன்பப்படுவாங்க. இந்த துன்பம் வந்ததுக்கு காரணமே இந்த ஆசைப்பட்ட விஷயம்லாம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் துன்பம் வந்துச்சு. ஆசைப்பட்டது இல்லாமல் போனதுனால கிடையாது. அதே மாதிரி தான் இன்பமும் ஆசைப்பட்டது முக்கியம்னு நினச்சதுனால தான் இன்பம் வருது, ஆசைப்பட்டது கிடச்சதுனால கிடையாது. தேவையில்லாத விஷயத்த முக்கியம் அப்படின்னு நினைக்கிறதுனால அந்த தேவையில்லாத விஷயத்துக்கு பின்னாடி தான் மனிதர்கள் போகிறாங்க. இப்படி வாழ்க்கையில் ஒரு மனிதன் எதை நோக்கி போகணும் அப்படின்றத அவன் நம்புகிற பொய் தான் முடிவு பண்ணுது. இப்படி பொய் தான் ஒரு மனிதனோட இன்பத்தை, துன்பத்தை, வாழ்க்கையில் அவன் போகிற பாதையை, இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துது. இப்படி மொத்தமாகவே மனிதர்கள் பொய்களுக்கு அடிமையாக இருக்காங்க. இப்படி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பொய்களை ரெண்டு வகையாக பிரிச்சிருந்தேன். வெளியிலேருந்து கேட்குற பொய்கள், இயற்கையாகவே நமக்குள்ளே இருக்க பொய்கள். இதில் வெளியிலேருந்து கேட்ட பொய்கள்லேருந்து தப்பிக்கிறது ஈஸி தான். வெளியிலேருந்து கேட்ட பொய் பொய்ன்னு தெரிஞ்சாலே அதிலேருந்து தப்பிச்சிடலாம். உதாரணத்துக்கு ஒரு போலியான அரசியல்வாதியை நல்லவன் ஒருத்தன் நம்புகிறானா, அவனுக்கு என்றைக்கு அந்த அரசியல்வாதி போலி அப்படின்னு தெரியுதோ அப்போயே அவன் அந்த அரசியல்வாதிக்கிட்டேருந்து தப்பிச்சிடலாம். அதுக்கடுத்து அந்த அரசியல்வாதியை நம்பி ஏமாற மாட்டான். ஆனால் நமக்குள்ளே இருக்க பொய்கள் அப்படி கிடையாது. ஒருத்தன் நமக்குள்ளே நினைக்கிற மரணம் கெட்டது அப்படின்ற பொய், ஆசைப்பட்டதெல்லாம் முக்கியம் அப்படின்றது பொய் அப்படின்றத உணர்ந்தாலுமே அந்த பொய்கள்லேருந்து முழுமையாக விடுதலை அடைஞ்சிட முடியாது. இன்னமுமே அவனோட மனசு மரணத்தை பார்த்து பயப்பட தான் செய்யும், ஆசைப்பட்டதை நோக்கி ஈர்க்கப்பட தான் செய்யும். இப்படி நமக்குள்ளே இருக்க பொய் அதை பொய்ன்னு உணர்ந்தப்புறமுமே அது நம்மளை கட்டுப்படுத்த தான் செய்யும்.
ஏன்னா இந்த பொய் எல்லாமே இதெல்லாம் நம்ம ஆள் மனசுலேயே இருக்கிறது. தலைமுறை தலைமுறைக்கு முன்னாடி இருந்து இந்த பொய்யெல்லாம் நமக்குள்ளேயே தான் இருக்குது. இப்படி ரொம்ப ஆள் மனசில் இந்த பொய்களெல்லாம் இருக்கிறதுனால இந்த பொய்கள்லேருந்து உடனே வெளியே வந்துட முடியாது. எந்த அளவுக்கு இந்த பொய்களை பற்றி யோசித்து புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த பொய்கள்லேருந்து வெளியே வர முடியும்.